என்ன பதிவு போடுறது? 1100 பேர்த்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, நீ போடுறது வந்து உதவிகரமாக இருக்கணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இந்த பதிவு போடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நைஸ், குட், யூஸ்ஃபுல் அது மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் போட்டிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் ஐடென்டிஃபை பண்ணிக்குவேன். சரி, பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு, மன அழுத்தத்தை போக்குறதுக்கு தான் tips கொடுக்க போகிறோம். அதாவது ஃபார்மலாக சொல்லணும் அப்படின்னா stress relief பண்ணுறதுக்கான tips தான், வழிமுறைகள் தான் கொடுக்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச tips ஏதாவது நான் விடுபட்டு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொதல் tips, காலையில் எழுந்ததும் நம்ம காலை கடமைகள்லாம் முடிச்சதும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம இருக்கிற இருப்பிடம், வீடோ ஹாஸ்டலோ எங்கே இருக்கோமோ அந்த இருப்பிடத்துலேயே நமக்கு பிடிச்ச ஒரு இடமா பார்த்து போய் சமணம் போட்டு அமர்ந்து நம்ம விடுற மூச்சு உள்ளே இழுக்கிறதையும் அந்த மூச்சு வெளியே இடுறதையும் கவனிக்கிறோம். ஒரு 5-10 நிமிஷம் தான் ஆகும். அப்படி கவனிக்கும்போது நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக, கவனம் ஃபுல்லாக அதுலேயே இருக்கும்போது அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும், மனசு அப்படியே லேசாகிடும். அந்த நாள் பொழுதே வந்து நமக்கு ஒரு மாதிரி அப்படியே அமைதியான சூழலாக அமைஞ்சு கொடுக்கும். சில பேர் நடைப்பயிற்சி போவாங்க, இவ்வளோ ரவுண்ட் அடிக்கணுமே, இவ்வளோ ஸ்டெப்ஸ் நம்ம நடந்திருக்குமான்னு கவுண்ட் பண்ணுவாங்க, நேரம் குறித்து வைப்பாங்க. அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம். உங்களால் எவ்வளோ நேரம் நடக்க முடியுது, முடிஞ்ச அளவுக்கு இயற்கை சூழலோட நேச்சுரல் டச்சோட ஒரு வாக்கிங் போனோம் அப்படின்னா அந்த பொழுதே நமக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு க்ரீனிஷாக ஒரு பசுமையாக இருக்கும். அந்த நாள் முழுவதுமே நம்ம ஒரு மென்மையாக உணர்கிற அளவுக்கு நமக்கு நடைப்பயிற்சி இருக்கும். நடைப்பயிற்சிலாம் என்னால் காலையில் நேரம் போக முடியாதுங்கிறவங்க மாலையில் போகலாம். இல்லை என்னால் நடைப்பயிற்சியே செய்ய முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறவங்க உடற்பயிற்சி செய்யலாம். உடற்பயிற்சி தான் செய்யணுமா அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச yoga செய்யுங்க, தியானம் செய்யுங்க. இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. இது உங்களுக்கு எது உகந்ததோ அது மாதிரி பண்ணலாம். வேறு என்ன tips பண்ணலாம் அப்படின்னா, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மாதிரியான ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணி, இப்போ எனக்கு கேட்டால் எனக்கு பேசுகிறது ரொம்ப பிடிக்கும், இன்னும் சில குழந்தைங்களுக்கு dance ஆடுறது பிடிக்கும், இன்னும் சிலருக்கு கவிதை எழுத பிடிக்கும், இன்னும் சிலருக்கு நல்லா சமைச்சு போடுறது ரொம்ப பிடிக்கும், இன்னும் சிலருக்கு அவங்களோட வண்டியை க்ளீன் பண்ணி தொடச்சி அதோட அழகு பார்க்கறது பிடிக்கும், இன்னும் சிலருக்கு ஃபோட்டோஸ் எடுக்க பிடிக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்து மேலே ஈர்ப்போ இன்ட்ரெஸ்ட்டு இருக்கும். அதுக்கான டைமை முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒதுக்கணும். தினம் ஒரு முறையோ இல்லை வாரத்துக்கு ஒரு முறையோ ஒதுக்கணும், அவங்கவுங்கள இன்ட்ரெஸ்ட் பொறுத்து. சரிங்களா? அடுத்தது இதுக்கப்புறம் வேற என்ன tips நமக்கு மன அழுத்தத்தை கம்மி பண்ணும் அப்படின்னா, நம்ம பார்க்குற ஒவ்வொரு விஷயத்துலையும் நன்மையை மட்டுமே பார்த்துட்டு அதில் இருக்கிற தீமையை ஒதுக்கிட்டு கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னாவே stress கம்மி. அஜோ இன்றைக்கி ஆஃபீஸ் போனதும் மீட்டிங், அந்த கடைசி அரை மணி நேரம் மீட்டிங் வச்சு சாவடிக்க போகிறாங்களே அப்படின்னு அந்த நாள் பொழுதில் நடக்கக்கூடிய அந்த உங்களுக்கு பிடிக்காத அந்த அரை மணி நேரத்தை பற்றி யோசிச்சுட்டு மீதம் இருக்கிற மணி நேரம் நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணலாம், அவங்கள பார்க்கலாம், இது மாதிரி விஷயங்கள் நாலு கற்றுக்கலாங்கிற நல்ல விஷயத்தை நீங்கள் மறந்துடுவீங்க. ஸோ இது மாதிரி திங்கிங்கை அவாய்ட் பண்ணணும். நல்லதை மட்டும் பார்க்கக்கூடிய விஷயத்த கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு பாதி stress இருக்காது. தென் உங்களுக்கு இன்றைக்கி நடந்தது எல்லாமே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இல்லை எங்கள் வீட்லேயோ என்ன நடந்துச்சோ அதில் நான் ஏண்டா இது நடந்துச்சு அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும், ஏண்டா இதை நான் கேள்விப்பட்டேன்னு சில விஷயம் இருக்கும். அதையெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி படிச்சுட்டு, ஒரு எழுதி முடிச்சதும் படிச்சுட்டு கிழிச்சு குப்பையில் தூக்கி போட்டுறணும். இது என்னாகும், மனசுட்டே நமக்கு நீங்கின மாதிரி இருக்கும். இன்றைக்கி இது நடந்திருக்கவே கூடாது எனக்கு அப்படின்னு இருக்கும். அது வேக வேகமாக எழுதி அப்படியே படிச்சுட்டு கிழிச்சு தூக்கி போட்டால் கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸ், மன நிம்மதியாயிரும், stress கம்மியான மாதிரி இருக்கும். அதே மாதிரி ச்சே இன்றைக்கி இது நடந்தது எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா, இன்றைக்கி நான் ரோட் கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு குழந்தைய பார்த்தேன், அவ்வளோ அழகாக அது என்னை பார்த்ததும் சிரிச்சுது தெரியுமா அப்படின்னு, அது ஒரு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்த ஒரு தருணம் தான். இல்லை இன்றைக்கி நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துகிட்டு வந்தேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்றைக்கி காலேஜில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க பேசுகிறதுக்கு, எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு. இன்றைக்கி ஒர்க் பிளேஸில் என்னை அப்ரிஷியேட் பண்ணார் எங்கள் மேனேஜரு, நான் எதிர்பார்க்காம இன்றைக்கி 2 நாள் முன்னாடி எனக்கு இன்சென்டிவ் சேலரிஸ்லாம் வந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டி விஷயங்களோ பெரிய பெரிய சந்தோஷங்களோ என்ன நடந்துச்சோ அதை எழுதி வச்சுட்டே வாங்க. அதை எழுதும்போது இன்னும் அந்த சந்தோஷம் அதிகரிக்கும், மன அழுத்தம் வந்து கம்மியாகும். இது நாளடைவில் எழுதி வச்சு எழுதி வச்சு வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ நடந்த சந்தோஷமான விஷயங்களை படித்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைப்பா நீங்கள் நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் வந்திருக்கேன், எதுக்குத்தான் இந்த நாள் எனக்கு நீங்கள் பிறந்துச்சோ அப்படின்னு இருக்கிறப்போ இந்த பாசிட்டிவாக எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, இதையெல்லாம் ஒரு தடவை எடுத்து பாருங்களேன், நல்லாயிருக்கும். இன்னமும் ப்ராக்டிக்கலாக இன்னும் சூப்பராக ஒரு tips ஒன்று இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது நீங்கள் ஒரு பஸ்ஸில் வந்துட்டுருக்கீங்க, இல்லை ஒரு காரில் கேபில் போயிட்டுருக்கீங்க, இல்லை வீட்டில் தான் நீங்கள் படுத்திருக்கீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற கடவுளே அப்படின்னு இருக்கிறப்போ உங்கள் மொபைல் எடுத்து கேலரியில் போய் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்களேன், அதுவே ஒரு காமெடியாக இருக்கும். நம்மளே செல்ஃபி எடுத்து வச்சுருப்போம். ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி நம்ம குழந்தைங்க dance ஆடுற வீடியோஸ் எடுத்திருப்போம், இல்லை எங்கே ட்ராவல் பண்ணும்போது இது நல்லா இருக்கேன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்போம். இது மாதிரி வித்தியாசமான விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ஆமாம்ல அன்றைக்கி இது நடந்துச்சு, ஆமாம் அந்த மீட்டிங் அப்போ எடுத்த ஃபோட்டோ, ஓ நான் அந்த அன்றைக்கி இந்த ட்ரெஸ்ஸாக பண்ணியிருந்தேன், ஐயோ தலை வேறு சாய்ச்சிட்டு வச்சுட்டு இருந்திருக்கேன் பாரு, கரெக்டாக கையை ஆட்டும் போது ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க பாரு.
இது மாதிரிலாம் உங்கள் திங்கிங்கை வந்து இதை மாற்றும் போது அப்போதைக்கு இருந்த stress உங்களுக்கு உங்களையே அறியாமல் மாறி போயிடும். இது ஒரு tip. வேறு என்ன பண்ணலாம்? பாட்டு கேளுங்க, சந்தோஷமாக கேளுங்க. சில பேர்த்துக்கு ஆன்மீக பாட்டு கேட்டால் நிம்மதியாக இருக்கும். முருகர் பக்தராக இருப்பாங்க, இது மாதிரி அவங்களுக்கு வந்து ஆன்மீக பாடல் கேட்க பிடிக்கும். இன்னும் சில பேர்த்துக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஹீரோஸோட குத்து சாங்ஸ், மெலடி சாங்ஸ் கேட்க ரொம்ப பிடிக்கும். இன்னும் சிலர் Ilaiyaraaja hits, AR Rahman sir hits, Anirudh hits, vibing அது மாதிரிலாம் இருக்கும். உங்களுக்கு எந்த இசை எந்த பாடல் கேட்டால் மன நிம்மதியாக இருக்கோ, உங்கள் மன அழுத்தம் வருதுன்னு தெரியும் போதோ, இல்லை மன அழுத்தம் வந்துருச்சுனாவோ, நீங்கள் இல்லை இன்றைக்கி ரொம்ப ஹெக்டிக் டேவாக எனக்கு இருக்க போகுது அப்படிங்கும் போதே உங்களுக்கு பிடிச்ச பாடல்களை கேளுங்க. உட்காந்து பாட்டெல்லாம் கேட்குறக்கு எனக்கு எங்கம்மா நேரம் அப்படிங்கிறவங்க காதில் ஹெட்செட் போட்டுகிட்டே கேளுங்க. இல்லையா காலையில் நீங்கள் ஆஃபீஸுக்கு கிளம்புறீங்களா, காலையில் எல்லாருமே ஸ்கூல் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, ஒர்க்குக்கு போகிறவங்க, ஹோம் மேக்கர்லேருந்து எல்லாருமே வந்து காலையில் அவங்களுக்கான நேரம் ஹரிபரியாக தான் இருக்கும். அப்போ டிவிலேயோ ஒரு மொபைல்லையோ உங்களுக்கு பிடிச்ச பாட்டை போட்டு விட்டுட்டே செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இது ஒரு tip. இதை தவிர்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் போய் இப்போ எனக்கு என் ஃப்ரெண்டுகிட்ட வந்து ஃபோன் பண்ணி ஓ எனக்கு இப்படி நடந்துச்சுடி அப்படி நடந்துச்சுடின்னு சொல்லிட்டேன்னா எனக்கு அப்படியே stress relief ஆயிரும். அவள் ஒன்றா எனக்கு சொல்யூஷன் சொல்லுவாள், இல்லைன்னா ஊ ஊன்னு கேட்குறக்கு ஒரு ஆள் இருக்காங்கிற நிம்மதி இருக்கும். சில பேர்த்துக்கு அவங்க வீட்டில் இருக்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லணும், அப்பா பக்கத்தில் உட்காந்துட்டு எல்லாத்தையும் ஒப்பிக்கணும், இல்லை கணவர்கிட்டயோ மனைவிட்டையோ குழந்தைங்கள்ட்டையோ இது மாதிரி இன்னைக்கெல்லாம் நடந்துச்சுப்பா அப்படின்னு ஃபுல் டேயில் நடந்ததெல்லாம் சொல்கிறதுக்கு பிடிக்கும். சொல்லிவிட்டு அவங்களோட மன அழுத்தம் வந்து கம்மியான மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அது மாதிரி ஒரு நபருக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை அவங்க நபர் பக்கத்துலேயே உட்காந்து இதை செஞ்சு பாருங்களேன், மன அழுத்தம் குறைஞ்சிரும். எனக்கு யாருப்பா அது மாதிரிலாம் ஆள் இருக்காங்க அப்படின்னு தோணுதா உங்களுக்கு? நமக்கு நாமே திட்டம் தாங்க. டைரியோ ஒரு நோட்டோ எடுத்துக்கோங்க. அந்த நாள் ஃபுல்லாக என்ன நடந்துச்சுங்கிறத ஒருத்தட்டு சொல்கிற மாதிரியே நீங்கள் எழுதி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கும் மன அழுத்தம் கம்மியாகும்.